அறிவுடை பெரியீர், இலங்கையிலே ஈழத்தமிழர் தம் விடுதலைக்காய் போராடினர், படுதோல்வியுற்றனர். ஏன்? தன்னாலே தான் கெட்டு போனால் அண்ணா என்ன செய்வான்? தமிழருக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையே. பிரபாகரன் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். United we stand, divided we fall. கேட்டார்களா? நீ பெரியவனா நான் பெரியவனா என்று கோதாவில் இறங்கினர். அதன் விளைவுதான் ஈழப்போராளிகளுக்குள்ளேயே மாறுபட்ட குழுக்கள், டெலோ, ஈரோஸ், ERPLF, புளோட், தூல்ஃப் முதலியன. ஒப்புமை சொல்ல போனால் நமக்குள்ளே பெரியவன் யார் என்று அப்போஸ்தலர்களே போட்டியில் இறங்கினார் அல்லவா? மத்தேயு 20:24, மார்க்கு 10:41 முதல் 45 வரை. இயேசு கண்டித்ததும் பெட்டி பாம்பாய் மடங்கிவிட்டனர். மத்தேயு 20:26. ஆனால் தமிழனோ பிரபாகரனுக்கு பணியை மறுத்தது மட்டுமல்ல, சிங்கள அரசுடன் போய் ஒட்டி கொண்டானே, உளவு வேலையும் பார்த்தானே. விளங்குமா கதை? ஒப்புமை சொல்லப்பட்டுமா? கிமு 480 ஒரு பெரும் பாரசீக படை வெறும் 301 பேர் கொண்ட கிரேக்க படை எதிர்த்தது. லியோனிதாசும் அவருடைய தோழர்களும். எப்படி பெரும்படை நுழைந்து விடாதபடி குறுகலான பாதையை கணவாயை அடைத்து கொண்டு நின்று சிறுபடை எதிரிகளை நோக்கி அம்பு விட்டனர். எதிரிகள் ஒவ்வொருவராக மடிந்தனர். அந்நேரம் பார்த்து அந்த 301 கிரேக்கருக்குள்ளே ஒரு துரோகி என்ன வேலை பண்ணினான் பாருங்கள். எதிரியிடம் போய் உளவு வேலை வார்த்து விட்டான். எப்படி? கணவாயை சுற்றி பின்பக்கம் வாருங்கள், திறந்து கிடக்கின்றது என்று சொல்லிவிட்டான். பொறுக்குமா? அப்படியே பின்பக்கமாய் வந்து திவு திவு என்று உள்ளே புகுந்து விட்டனர். 300 பேரும் மாட்டினர், மாண்டனர். இதே போலத்தான் முள்ளி வாய்க்காலில் நடந்தது 2009 மே மாதம் 18. ஏன்? சில பிரிந்து போன போராளிகள் பிரபாகரனுக்கு எதிராக உளவு வேலை செய்துவிட்டனர். சிங்களப்படைக்கு தமிழனை பிடிக்க தமிழனே வழிகூறிவிட்டானே. விளங்குமா கதை? விளைவு, பிரபாகரன் 18 மெய்க்காப்பாளருடன் பிடிபட்டார், கொல்லப்பட்டார். இதற்கு நேர் மாறானது வேங்கைவரிப்புலி எஸ்தர் ராணி செய்த வேலை. யூதர்களை ஒன்றுபடுத்தி விட்டார். மாறாக யூதர்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாய் கொல்ல பறைசாற்றி விட்டான் கேடுகட்ட ஆமான். ஆனால் எஸ்தர் கண்ணீருடன் கடவுளை நோக்கினார், மன்னவனையும் நோக்கினார். விளைவு, ஆமானின் சூழ்ச்சி வெளிப்பட்டதும் தூக்கிலிடப்பட்டான் ஆமான். எஸ்தர் 7:10. யூதர்களோ விடுதலையாயினர். எஸ்தர் 9:12. ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். ஆம், இதோ திக்கற்றவன் கூவி அழைக்க ஆண்டவன் அவனது மன்றாட்டை கேட்டருளினார். சங்கீதம் 34:6.